காவலர் பார்வை இதழின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா. காவலர் பார்வை இதழின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நேற்று சென்னை வேப்பேரியில் அதன் ஆசிரியர் வி. யுவராஜ் மற்றும் பொறுப்பு ஆசிரியர் டி. பிரபாகரன், தலைமை நிருபர் கீதா பிரியா ஆகியோரின் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவிக நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி, தமிழ்நாடு நகை மற்றும் வைர வியாபாரிகள் சங்கத் தலைவர் ஜெயந்திலால் சல்லானி, ராமலிங்க விலாஸ் ஹோட்டல் உரிமையாளர் இளங்கோவன், காங்கிரஸ் கட்சியின் மாதவரம் தொகுதி பொறுப்பாளர் ரமேஷ் கண்ணா, அகில இந்திய பத்திரிகை ஊடக சங்க தலைவர் ஆ. வேல்முருகன், வெளிச்சம் இதழ் ஆசிரியர் பெஞ்சமின், பகுஜன் குரல் இதழ் ஆசிரியர் கே. ஜெகதீசன், மத்திய அரசு கூடுதல் வழக்கறிஞர் ராகேஷ், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கோபிநாத், இந்திய குடியரசுக் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் வா. பிரபு ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இவ்விழாவில் உயர்கல்வி பயில பள்ளி மாணவிக்கு கல்வி உதவித்தொகையை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து காவலர் பார்வை மாவட்ட நிருபர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கினர். மேலும் இவ்விழாவில் மக்கள் விருப்பம் இதழ் ஆசிரியர் தமு தர்மராஜா, நீதியின் பாதை இதழாசிரியர் வி. ரஞ்சன், தேனை பார்வை இதழ் ஆசிரியர் நா. சரண்குமார், சான்றோர் சுடர் இதழ் ஆசிரியர் ஜெயேந்திரன், நான்கு திசை விடியல் இதழ் ஆசிரியர் இ. லட்சாபதி, ஏ. லட்சியவேந்தன், அதிரடி குரல் இதழாசிரியர் ஜெயகாந்தன், தொட்டில் செய்தி இதழாசிரியர் எம். முருகேசன், பிரைம் மிரர் ஆசிரியர் டிடெக்டிவ் டி. ஜெயக்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.